முருகப்பெருமானின் முதல் கையாகிய வலக்கை முனிவர்களுக்கு அபயம் தரும். இரண்டாவதாகிய இடக்கை முருகப்பெருமானின் இடையில் பொருந்தும். மூன்றாவதாகிய வலக்கை யானை ஏவுகின்ற துரட்டியினை செலுத்தும். நான்காவதாகிய இடக்கை முருகப்பெருமானின் தொடையின் மேல் கிடக்கும். ஐந்தாவதாகிய வலக்கை வேலினை சுழற்றும். ஆறாவதாகிய இடக்கை கேடகத்தை சுழற்றும். ஏழாவதாகிய வலக்கை முருகப்பெருமானின் மார்பில் அமைந்திருக்கும். எட்டாவதாகிய இடக்கை மார்பில் இருக்கக்கூடிய மாலையினை பிடித்திருக்கும். ஒன்பதாவதாகிய வலக்கை கலவேள்வியினை சுட்டும். பத்தாவதாகிய இடக்கை மணியினை ஒலிக்கச் செய்யும். 11ஆவதாகிய வலக்கை தெய்வ யானை அம்மையாருக்கு மணமாலை சூட்டும். 12ஆவதாகிய இடக்கை மழையினை பெய்யச் செய்ய அருள் பாலிக்கும். இதனை நக்கீரர் வன்புகழ் நிறைந்து வசித்து வாங்கு நிமிர்தோள் விண்சலன் மரபின் ஐயருக்கு ஏந்தியது ஒரு கை, உக்கம் சேர்த்தியது ஒரு கை, நலம்பெறு கலிங்கத்து குரங்கின் மிசை அசையது ஒரு கை, அங்கு சங்கடாவ ஒரு கை, இரு கை ஐயிரு வட்டமொடு எஃகு வலம் திரிப்ப, ஒரு கை மார்பொடு விளங்க, ஒரு கை தாரொடு பொலிய, ஒரு கை கீழ் வீழ் தொடியொடு மீமிசை கொட்ப, ஒரு கை பாடின் படுமணி இரட்ட, ஒரு வகை நீநிற விசும்பின் மழை தொழி பொழிய, ஒரு கை வானர மகளிருக்கு வதுவை சூட்ட, ஆங்கு அப்பன்னிரு கையும் பார்ப்பட இயற்றி என்கிறார்.